எல்லாரும் வயசு ஆக ஆக பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா செல்ஸும் ஜெனட்டிக் சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்கும். அந்த ஜெனட்டிக் சேஞ்சஸ் வந்து நமக்கு பாடியோட கண்ட்ரோலை மீறி வளரும் ஆரம்பிக்கும் போது புற்றுநோய் உருவாகுது. இப்போ நீங்க வந்து பிரஸ்ட் ஃபீட் பண்றதெல்லாம் முன்னாடிலாம் வந்து ஒரு குழந்தையில இருந்து அடுத்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் பிரஸ்ட் ஃபீட் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் பிரஸ்ட் ஃபீடிங் வந்து ஒரு 1 இயர் பண்றாங்க, or maybe 6 months to year and they stop. So these are also reasons. இன்னொன்று மேஜர் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா டயட்ரி ஹேபிட்ஸ். ஆண்களுக்கும் பாத்தீங்கன்னா பெண்களுக்கும் பாத்தீங்கன்னா குடல் புற்றுநோய், பெருங்குடல்ல வர புற்றுநோய், இதெல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு மோர் ஆஃப் ஃபேட், சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ்ன்னு சொல்லுவோம், அண்ட் ரெட் மீட், அதே மாதிரி பாத்தீங்கன்னா அனிமல் ஃபேட்ஸ், இதெல்லாம் கூட கூட நமக்கு அந்த மாதிரி புற்றுநோய்கள் ஜாஸ்தி. 15% கேன்சர்ஸ் வந்து வம்சாவளியா வருது. எல்லாரும் கேன்சர்னு வரும்பொழுது முதல்ல கேட்கிற கேள்வி வந்து உங்க குடும்பத்துல யார் யாருக்கு என்னென்ன கேன்சர் இருந்துச்சு, அப்படி கேன்சர் இருந்ததுன்னா அவங்களுக்கு எப்போ வந்தது, என்ன வகையான கேன்சர் வந்தது, எந்த வயதுல வந்தது. இதுல ரொம்ப டிஃபிகல்ட் டு கியூர்னு பாத்தீங்கன்னா இந்த ஹெமட்டாலஜிக்கல் பிளட் கேன்சர்ஸ் சொன்னீங்க இல்லையா, அது வந்து கொஞ்சம் ரொம்ப வீரியமா வளரும். சில அக்யூட் பிளட் கேன்சர் சொன்னீங்கன்னா அது வந்து உங்களுக்கு அந்த கண்டுபிடிச்சி நீங்க வந்து அது ஒரு 1-2 வாரத்துக்குள்ளே பாத்தீங்கன்னா ரொம்ப கடகடன்னு ப்ரோக்ரஸ் ஆகும். இப்போ எப்படி நமக்கு யூட்ரஸ்ல வந்து சைக்கிள்ஸ் ஏற்படுதோ அதே மாதிரி பிரஸ்ட்லயும் அதே டைம்ல சேஞ்சஸ் ஏற்பட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அந்த ப்ராலிஃபரேஷன் இது நடந்துட்டே இருக்கும் பொழுது அந்த செல்ஸ் எங்க அந்த செல்ஸ் அடிக்கடி வளர்ந்துகிட்டே இருக்கோ அந்த மாதிரி செல்ஸ் தான் பாத்தீங்கன்னா ஜாஸ்தி கேன்சர் ஆகிறதுக்கான சான்ஸ் ஜாஸ்தி. குழந்தைகள்ல வர கேன்சர் எப்படி இருக்கும்னா மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா they'll all be genetic, அதாவது ஏதாவது மரபணுல சேர்ந்ததா இருக்கும். அதனால தான் பாத்தீங்கன்னா சின்ன வயசுலயே அந்த கேன்சர் உற்பத்தி ஆகும். குழந்தைங்க பிறக்கும் பொழுதே அந்த சேஞ்சஸ் இருந்ததுன்னா they develop these childhood cancers. இது ரெண்டு விஷயம் என்னன்னா சைல்ட்ஹுட் கேன்சர்ஸ் கொஞ்சம் அக்ரெசிவா இருக்கும், சீக்கிரம் வளரும். அதே மாதிரி சில கேன்சர்ஸ் கொஞ்சம் அக்ரெசிவா இருக்கும், அதாவது இந்த ஸ்டமக்ல வர்ற கேன்சர்ஸ், பேங்க்ரியாஸ்ல வர்ற கேன்சர்ஸ், அதே மாதிரி இந்த போன்ஸ்ல வர சில கேன்சர்ஸ், இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப அக்ரெசிவ். அதாவது பாத்தீங்கன்னா அது வந்து நமக்கு ரொம்ப விரைவான காலத்திலேயே வந்து அது பரவுறதுக்கான தன்மை ஜாஸ்தி இருக்கும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய டாக்டர் புற்றுநோய் நிபுணர் ஆன்காலஜிஸ்ட் DR. Sujoy அவர்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
ஸோ பொதுவாக புற்றுநோய் அப்படின்னும் போது இந்த 80ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இது சார்ந்து நிறைய திரைப்படங்களே எடுத்திருப்பாங்க.
ஆமா
புற்றுநோய் அப்படின்னாலே அது ரொம்ப வருந்தத்தக்க ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் புற்றுநோய்ங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கு. அதுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் வந்து இப்போ அட்வான்ஸ்டாக வந்திருக்கு.
ஆமா.
ஸோ எங்களுக்கு ஒரு புரிதல் கொடுங்க, இந்த புற்றுநோய் ஏன் இப்போ இந்த அளவுக்கு அதிகப்படியாக ஆயிருக்கு?
இப்போ புற்றுநோய்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம உயிர்கொல்லிகள்ல வந்து பாத்தீங்கன்னா it is number 2, ரெண்டாவது இடத்துக்கு வந்துருச்சு.
ஓகே,
ஹார்ட் டிசீஸ், இருதய நோய்க்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ புற்றுநோய் தான் வந்து காமன் ஆயிடுச்சு.
புற்றுநோய்.
இது வந்து பாத்தீங்கன்னா 2-3 ரீசன்ஸ்னால இருக்கலாம். ஒன்று வந்து இப்போ அவேர்னஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு, நிறைய மக்கள் அளவில் வந்து புற்றுநோய்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அதனால இப்போ நம்ம புற்றுநோய்களை வந்து நிறைய நம்ம கண்டறியறோம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நமக்கு இன்ஃபெக்ஷியஸ் டிசீசஸ், அதாவது நமக்கு வந்து தொற்று நோய்கள் எல்லாம் குறைந்து விடுச்சு.
தொற்று நோய்.
அதனால பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா லாங்கர் ஏஜ், இன்னும் நிறைய வயது மூப்பு வரைக்கும் வாழ்றாங்க.
ம் ம்
புற்றுநோய்ங்கிறது ஒரு மூப்புல வர ஒரு வியாதி, அது காமனா.
சரி.
அதனால வந்து நம்ம அது ஒரு ரீசனா இருக்கு.
ஓகே.
மூணாவது நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், அதுதான் நாங்க we are attributing. நம்ம ரொம்ப காமனா பாக்குறது பாத்தீங்கன்னா இப்ப புற்றுநோய் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, புற்றுநோய் நமக்குள்ள வர ஒரு வியாதி. இதுல என்ன வித்தியாசமான ஒரு வியாதின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய செல்ஸ், நம்ம உடம்புல இருக்கும் அணுக்களே நமக்கு எதிராக வளர ஆரம்பிச்சிடும்.
சரி. ஓகே.
அதுதான் புற்றுநோய். என்னன்னா நம்மளுடைய அணுக்கள் சிலது வந்து கொஞ்சம் வந்து அதுல சேஞ்சஸ் ஏற்படுறதுனால நம்ம பாடியோடைய கண்ட்ரோல் இல்லாம they start to grow, proliferate அப்படின்னு சொல்லுவோம், வளர்ச்சி அடைகிறது.
ம் ம் okay.
அதனால என்ன ஆகும்னா அது வளர்ந்து வளர்ந்து நம்மளோட உடம்பையும் கொன்னுட்டு அதை தாண்டி வளர அளவுக்கு போறதுதான் புற்றுநோய்.
ஓகே.
இதுல வந்து பாத்தீங்கன்னா டூ மெயின் ரீசன்ஸ். ஒன்னு வந்து அந்த செல்ஸ்ல சேஞ்சஸ் ஏற்படுறதுக்கு காரணம் வந்து ஜெனட்டிக் சேஞ்சஸ்.
ஓகே.
ஸோ ஒன்னு வந்து நமக்குள்ள இருக்கிற ஜெனட்டிக் சேஞ்சஸ்னால வரும். இந்த ஜெனட்டிக் சேஞ்சஸ் வந்து ஹேப்பன்ஸ் ஆஸ் ஏஜ் ப்ரோக்ரஸஸ். எல்லாரும் வயசு ஆக ஆக பாத்தீங்கன்னா நமக்கு எல்லா செல்ஸும் ஜெனட்டிக் சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்கும்.
ம் ம்
அந்த ஜெனட்டிக் சேஞ்சஸ் வந்து நமக்கு பாடியோட கண்ட்ரோலை மீறி வளரும் ஆரம்பிக்கும் போது புற்றுநோய் உருவாகுது.
சரி.
ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜெனட்டிக் சேஞ்சஸ் எப்போ வரும்னா as you live longer, நீங்க வயசாக ஆக.
ஓகே.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த ஜெனட்டிக் சேஞ்சஸை ஏற்படுத்துறதுக்கான வெளியிலிருந்து ஏற்படுற இன்ஃப்ளூயன்சஸ், அதுக்கு தான் காரணம் நம்மளோட life style changes.
ஓகே.
Life style changes இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாடியில வந்து ஹார்மோனல் அண்ட் ஒபிசிட்டி. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா ஜென்ரேஷன் கூட கூட இந்த பாடியோட இண்டெக்ஸ் வந்து கூடுது. We are becoming bigger. இப்போ நம்ம வந்து we are bigger than our parents.
ஓகே.
So அது ஒரு ரீசன். ரெண்டாவது ஹார்மோனல் சேஞ்சஸ் என்னன்னா, இப்போ commonest cancers we see are breast cancers, uterine cancers.
ம் ம் ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா lot related to hormonal changes. ஏன் இந்த ஹார்மோனல் சேஞ்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெண்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெண்கள் பருவம் அடைகிறது வந்து ரொம்ப வயசு குறைஞ்சிக்கிட்டே போகுது.
ஓகே. போகுது.
அதே மாதிரி அவங்களுடைய மெனப்பாஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த பீரியட்ஸ் நிக்கிற வயசும் பார்த்தீங்கன்னா கூடிக்கிட்டே போகுது. முன்னாடிலாம் 40 இயர்ஸ்ல people used to have menopause.
ஆமாம்,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து 50 இயர்ஸ் கூட தாண்டி போயிட்டு இருக்கு.
தாண்டி போகுது.
ஸோ அவங்க வந்து அந்த எக்ஸ்போஜர் டு the ஈஸ்ட்ரஜன்கிற ஹார்மோன் வந்து பிகம்ஸ் மோர்.
ஓகே.
செகண்ட் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரஜன்கிறது வந்து நம்மளுடைய பாடியில இருக்க ஃபேட்ல இருந்து வரும். ஸோ நம்மளுடைய உடல் பருமன் கூட கூட as you become more obese, the amount of estrogen which is exposed in your body is more.
ம்
நம்ம உடம்புல இருக்கிறது ஜாஸ்தி ஆயிடுது.
ஓகே. ம் ம் ம்
மூணாவது பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ். இப்போ பெண்கள்லாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வயசுல வந்து அவங்க 15 வயசுல பருவம் அடைவாங்க, 16 வயசுல கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, 17 18 வயசுல முதல் குழந்தை பிறந்துரும்.
ஆமாம்.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து திருமண வயது ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம்
ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கொள்வது பாத்தீங்கன்னா இப்போ 30s push ஆயிடுது.
30 plus ஆயிடுது.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம்பர் ஆஃப் சில்ட்ரன். நீங்க ஒரு 2 ஜென்ரேஷன் முன்னாடி பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து 6 பிள்ளைங்க 7 பிள்ளைங்க வச்சிருப்பாங்க.
ஓகே.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா 1 இல்லைன்னா 2 குழந்தை ஆயிடுது.
ஆமாம் ஆமாம்.
அண்ட் இன்னொன்னு என்ன பாத்தீங்கன்னா நம்ம அந்த குழந்தைங்க நடுவில் ஸ்பேசிங் நிறைய இருக்கு. ஸோ இதனால த மோர் பிரெக்னன்சிங்கிறது பாத்தீங்கன்னா சம்டைம்ஸ் it is protective. அதுல பாத்தீங்கன்னா அந்த ஹார்மோனல் எஃபெக்ட்ஸ் குறையும்.
ம் ஓகே.
அண்ட் ரெண்டாவது லாக்டேஷன். இப்போ நீங்க வந்து பிரஸ்ட் ஃபீட் பண்றதெல்லாம் முன்னாடிலாம் வந்து ஒரு குழந்தையில இருந்து அடுத்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் பிரஸ்ட் ஃபீட் பண்ணிட்டே இருப்பாங்க.
ஆமாம்,
இப்போ பாத்தீங்கன்னா எல்லாரும் பிரஸ்ட் ஃபீடிங் வந்து ஒரு 1 இயர் பண்றாங்க, or maybe 6 months to year and they stop.
பண்ணுறாங்க. Okay.
So these are also reasons. இன்னொன்று மேஜர் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா டயட்ரி ஹேபிட்ஸ்.
ஓகே.
இப்போ நீங்க வந்து உங்களுடைய ஒரு 2 ஜென்ரேஷன்ஸ் முன்னாடி இருக்க சாப்பாடுக்கும் நம்ம சாப்பாடுக்கும் பார்த்தீங்கன்னா there is a lot of differences.
Differences.
நம்ம we are exposed to a lot of ஏஜென்ட்ஸ் லைக் ஃபேட்ஸ், கொழுப்பு சத்துக்கள், இதெல்லாம் நமக்கு வர வர நம்மளுடைய உடல் பருமன் மாறுது, நம்மளுடைய எக்ஸ்டர்னல் இது மாறுது.
ம் ம்
இப்போ ஆண்களுக்கும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா குடல் புற்றுநோய், பெருங்குடல்ல வர புற்றுநோய், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு மோர் ஆஃப் ஃபேட், saturated ஃபேட்ஸ்ன்னு சொல்லுவோம், அண்ட் ரெட் மீட், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அனிமல் ஃபேட்ஸ், இதெல்லாம் கூட கூட நமக்கு அந்த மாதிரி புற்றுநோய்கள் ஜாஸ்தி வருது.
ஆமாம். ஓகே ஓகே ஜாஸ்தி இருக்கு.
ஸோ இதெல்லாம் தான் தோராயமான காரணங்கள். இன்னும் எக்ஸாக்டா ஒரு காரணத்தினாலன்னு பின் பாயிண்ட் பண்ண முடியாது.
ஓகே,
பட் இதெல்லாம் சேர்ந்து கூடும் பொழுது புற்றுநோய் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு.
பண்ண முடியும். இப்போ வந்து ஜெனட்டிக்கா வரக்கூடியது, இப்போ நம்ம அப்பாக்கோ தாத்தாக்கோ அந்த பரம்பரை சார்ந்து வரக்கூடிய கேன்சர் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு ஜென்ரேஷன் நம்ம அதை ஸ்டாப் பண்ண முடியுமா?
ஆமா,
இல்ல பரம்பரை சார்ந்து
இல்ல அது வருதுன்னு சொன்னா இப்ப என்னன்னா வந்து நம்ம அந்த ஜீன்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கான நிறைய வழிமுறைகள் வந்துருச்சு.
வந்திருக்கு.
இப்போ நீங்க வந்து இப்ப என்னன்னா எல்லாருமே புற்றுநோயோட வரும்பொழுது நாங்க முதல்ல இப்போ 15% சொல்றோம், 15% கேன்சர்ஸ் வந்து வம்சாவளியா வருது.
ஓகே
அதனால இப்ப நாங்க என்னன்னா எல்லாரும் கேன்சர்னு வரும்பொழுது முதல்ல கேட்கிற கேள்வி வந்து உங்க குடும்பத்துல யார் யாருக்கு என்னென்ன கேன்சர் இருந்துச்சு, அப்படி கேன்சர் இருந்ததுன்னா அவங்களுக்கு எப்போ வந்தது, என்ன வகையான கேன்சர் வந்தது, எந்த வயதுல வந்தது, இதை வச்சு பாத்தீங்கன்னா பெடிகிரி சார்ட்னு ஒன்று போடுவோம்.
ஓகே ஓகே
இதுல நமக்கு வந்து இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து இப்போ சில கேன்சர்ஸ்க்கு ரெண்டு ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ரிலேட்டிவ், அதாவது ஒரு வீட்லயே வந்து ரெண்டு கூட பிறந்தவங்களுக்கும் அவங்க அம்மாவுக்கும் கேன்சர் இருந்ததுன்னு சொன்னா it's got a strong pedigree, அதாவது ரொம்ப ஹை ரிஸ்க் அவங்க வீட்டில் ஃபேமிலியல் ஜெனட்டிக்ஸ் இருக்குது.
ஓகே இருக்கு. ம்
ஸோ அப்படி வரும்பொழுது என்ன பண்ணுவோம்னா ஒருத்தங்களுக்கு கேன்சரோட வரும்பொழுது அவங்களுக்கு வந்து மரபணு டெஸ்ட் பண்ணுவோம். We do a genetic testing பண்ணிட்டு இதுல வந்து அவங்களுக்கு ஆங்கோ ஜீன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், சில ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் ஜீன்ஸ் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா அப்போ அவங்களுடைய குடும்பத்துல இப்போ அவங்களுடைய சிப்ளிங்ஸ், அவங்க கூட பிறந்தவங்க, அவங்களுடைய குழந்தைகள், அவங்க எல்லாருக்கும் அந்த டெஸ்ட் பண்ணிட்டு இப்போ அவங்களுக்கு வந்து அந்த ரிஸ்க் ஜீன் இருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்க முடியும்.
okay. ம் ஓகே. ம் சரி. ஓகே
இப்போ அந்த ரிஸ்க் ஜீன் இருக்குதுன்னு சொன்னா then we can do some preventive measures.
Okay
இப்போ ஒவ்வொரு கேன்சருக்கு ஒவ்வொரு மாதிரி ப்ரிவென்டிவ் மெஷர் இருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா we may have to do surgery, சிலருக்கு வந்து ஸ்ட்ரிக்ட் ஸ்கிரீனிங் மட்டும், அதாவது ரொம்ப ரொம்ப ரீசன் ஷார்ட் இன்டர்வல்ஸ்ல அவங்கள ஸ்கேன் எடுக்க சொல்லுவோம், டெஸ்ட் பண்ணிக்க சொல்லுவோம்.
ஓகே. ம் ஓகே. ம்
இதை பண்றதுனால நம்ம வந்து கொஞ்சம் சீக்கிரமே கண்டுபிடிச்சிட்டு we can prevent the cancer.
Okay. இந்த ஜெனட்டிக் டெஸ்ட் வந்து கேன்சருக்கு மட்டும் தான் நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியுமா, இல்லை any kind of?
இல்ல இப்போ வந்து எல்லாத்துக்கும் இருக்கு, பட் கேன்சர்ஸ்க்கு ஜாஸ்தி வந்துருச்சு. அதாவது நம்ம வந்து இப்ப நிறைய கேன்சர்ஸ்க்கு எந்த ஜீன் ஸ்பெசிஃபிக்கா காஸ் பண்றதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம்.
Okay okay
அதனால இப்ப அந்த ஜீனை கண்டுபிடிச்சு அது வந்து வம்சாவளியா வருதான்னு கண்டுபிடிக்க முடியும்.
ஓகே. இப்போ ஜென்ரலாக வந்து இதனுடைய சிம்டம்ஸ் வந்து எப்படி இருக்கும் டாக்டர்?
இப்போ நாங்க வந்து என்ன சொல்றோம்னா ரெண்டு வகையான சிம்டம்ஸ் இருக்கும் கேன்சர்ல.
சரி,
ஒன்னு வந்து ஸ்பெசிபிக் சிம்டம்ஸ், அதாவது கேன்சர் நம்மளுடைய எந்த அங்கத்துல வருது.
வருது.
இப்போ நீங்க கேன்சர் பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து தலையில இருந்து கால்ல இருக்க எல்லா அங்கத்துலயும் வரலாம்.
ஓகே
அதனால எந்த அங்கத்துல வருதுன்னு சில ஸ்பெசிபிக் சீசன் இருக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஜென்ரல் சிம்டம்ஸ்.
ஓகே.
ஒரு கேன்சர் உடம்புக்கு வந்துச்சுன்னா அதனால நம்ம ஜென்ரலாவே சிம்டம்ஸ் இருக்கலாம்.
ம்
இப்போ ஸ்பெசிபிக் சிம்டம்ஸ்னு பாத்தீங்கன்னா கட்டி, இப்போ நீங்க மார்பில் பாத்தீங்கன்னா கட்டி இருந்தாலோ, நம்ம சதைகள்ல ஒரு கட்டி இருந்தாலோ, இல்லாட்டி நமக்கு வாயில, இல்லாட்டி நமக்கு எங்கேயாவது புண்ணு இருந்தாலோ, வாயில ஒரு ஆறாத புண்ணு, 2-3 வாரம் ஆகி ஆறாத புண்ணு.
ஓகே. ம் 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 ம்
இப்போ வாய் புற்றுநோய்க்கு என்ன சொல்லுவோம்னா வாயில புண்ணு இருந்தாலோ, வாயில இருந்து ப்ளீடிங் இருந்தாலோ, இப்போ நீங்க தொண்டையில பாத்தீங்கன்னா குரல் மாறுறது, ஒரு ட்ரை காஃப் பர்சிஸ்டண்டா ரொம்ப நாள் இருந்துட்டு இருக்கிறது.
ஓகே ஓகே. சரி.
இப்போ லங்ஸ்ல பாத்தீங்கன்னா லங்ல வந்து காஃப் இருக்கிறது, மூச்சு வாங்குறது. இப்போ குடல் இரைப்பையில பாத்தீங்கன்னா ப்ளீடிங், நீங்க மோஷன் போகும்போது ப்ளீடிங் இருக்கிறது.
ஓகே.
இந்த மாதிரிலாம் ஸ்பெசிபிக் சிம்டம்ஸ். அதாவது இந்த மாதிரி எதுவுமே வந்து நமக்கு 2 வாரத்துக்கு மேல இருந்தா கண்டிப்பா வந்து நீங்க உங்க மருத்துவரை அணுகணும்.
ம் ம். ஓகே.
இது வந்து புற்றுநோய் இல்லைன்னு பாக்குறதுக்கு.
ம் ம்.
ரெண்டாவது ஜென்ரல் சிம்டம். ஜென்ரல் சிம்டம்ஸ் பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து ஏன்னு தெரியல பட் எடை குறைஞ்சிக்கிட்டே போறாங்க.
சரி.
அதாவது WEIGHT LOSS பண்ணணும்னு பண்ணல, பட் இருந்தாலும் பாத்தீங்கன்னா ஒரு 6 மாசத்துக்குள்ள ஒரு 10 கிலோ குறைஞ்சிட்டாங்க.
ஓகே.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா ரொம்ப டயர்ட், அன்யூஷுவல் டயர்ட்னஸ்.
ம்
யூஸ்வலை விட பாத்தீங்கன்னா என்னால முன்னாடிலாம் நான்லாம் வந்து 3 மாடி ஏறிடுவேன் ஈஸியா. இப்போ எனக்கு ஒரு மாடி படி ஏறும்பொழுது எனக்கு டயர்ட் ஆகுது, மூச்சு வாங்குது.
ம் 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 ம்.
மூணாவது பாத்தீங்கன்னா ஜென்ரலாவே ஒரு வீக்னஸ்.
சரி.
இந்த மாதிரிலாம் இருந்தாலுமே இது could be cause of, இது ஜென்ரல் சிம்டம்ஸ்னு சொல்லுவோம்.
ஓகே.
ஏன்னா உள்ள கேன்சர் வளரும் பொழுது நம்ம உடம்பு வீக் ஆகும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி எந்த சிம்டமுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து you not able to attribute, எதனாலன்னு கண்டுபிடிக்க முடியாம 2 வாரத்துக்கு மேல போகுதுன்னு சொன்னா கண்டிப்பா வந்து போய் பரிசோதனை செய்து கொள்வது முக்கியம்.
முடியாது. ஸ்டேஜஸ் இருக்கு இல்லையா? இப்போ எந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்மளால கண்டுபிடிக்க முடியாம இருக்கும், ஒரு ஏசிம்டமேட்டிக்கா இருக்கும்.
ஆமா, இல்ல இப்போ ஸ்டேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி சொல்லுவோம்னா எல்லா சாலிட் கேன்சர்ஸ்க்கும் ஸ்டேஜ் 1, 2, 3, 4ன்னு சொல்லுவோம்.
ஓகே. ஓகே.
1ன்னு பார்த்தீங்கன்னா அது எந்த அங்கத்துல ஆரம்பிக்குதோ அந்த இடத்துல இருக்கும். இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு மார்பு புற்றுநோய், பிரஸ்ட் கேன்சர் வச்சுக்கோமே.
ஆ.
பிரஸ்ட் கேன்சர்ல ஸ்டேஜ் 1ன்னா பிரஸ்ட்ல மட்டும் ஒரு சின்ன லம்ப் இருந்தா அது ஸ்டேஜ் 1.
சரி.
ஸ்டேஜ் 2ன்னு பார்த்தீங்கன்னா அந்த லம்பே கொஞ்சம் பெருசாயிடுச்சு, சுத்தி இருக்க டிஷ்யூ அஃபெக்ட் பண்ணதா it become stage 2.
ம். Okay.
Stage 3னா அந்த எந்த ஆர்கன் இருக்கோ அதுக்கு ட்ரெயின் பண்ற லிம்ஃப் நோட்ஸ், நெறிக்கட்டிகள் வந்து ஒவ்வொரு அங்கத்துக்கும் இருக்கும்.
ஓகே.
இப்போ மார்புன்னு பார்த்தீங்கன்னா அக்குல்ல இருக்க நெறிக்கட்டிகள், இப்போ அந்த நெறிக்கட்டி வரைக்கும் பரகி இருக்குன்னு சொன்னா it become stage 3.
Okay.
Stage 4ங்கிறது அந்த தவிர உடம்புல இருக்க மித்த பாகங்களுக்கு பரவிட்டா it become stage 4.
Okay.
ஜென்ரலா பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் 3 வரைக்கும் நம்ம குணப்படுத்த முடியும்.
சரி.
ஸ்டேஜ் 4 வந்து கொஞ்சம் குணப்படுத்துறது முன்னாடிலாம் முடியவே முடியாம இருந்தது, இப்போ கொஞ்சம் கஷ்டம்.
ஓகே.
பட் சில கேன்சர்ஸை குணப்படுத்த முடியுது. இதுல வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், சம்டைம்ஸ் குணமே படுத்த முடியும் ஸ்டேஜ் 4ல கூட.
லைஃப் டைம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், படுத்த முடியும். ஓகே.
பட் ஸ்டேஜ் 3 வரைக்கும் இப்போ we are able to offer good chances of cure.
Okay.
Stage 1ல தான் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். பட் ஸ்டேஜ் 1ல கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நீங்க பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டும் ரொம்ப சிம்பிளா இருக்கும்.
சரி.
நீங்க உங்களுக்கு வந்து பேஷண்டோட அவுட்கம்ஸும் ரொம்ப நல்லா இருக்கும். சான்ஸ் ஆஃப் கியூர்னு சொல்றோம் இல்லைங்களா, அது 95% பிளஸ்ல இருக்கும் இப்போ ஸ்டேஜ் 1.
ஓகே. ஓகே.
இப்போ அதனால தான் இப்போ மார்பிள் நான் சொன்ன மாதிரி உதாரணமா மார்பிள் ஒரு புற்றுநோய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
ஸ்டேஜ் 1லயே நீங்க புற்றுநோய் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா நீங்க வந்து ஃபுல் மார்பை அகற்ற வேண்டாம், அந்த கட்டியை மட்டும் எடுக்கலாம்.
ம். ஓகே. எடுக்கலாம்.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ கீமோதெரப்பி தேவைப்படாம போகலாம், வெறும் ஹார்மோன் தெரப்பிலேயே மேனேஜ் பண்ணிக்கலாம்.
ம் ம்.
ஸோ அதனால தான் வந்து ஸ்டேஜ் 1ல கண்டுபிடிக்கணும்.
சரி.
பட் ஸ்டேஜ் 1ல கண்டுபிடிக்கணும்னா அவங்க கட்டி வந்து 2 சென்டிமீட்டர்ஸ் வரை கம்மியா இருக்கணும்.
ஓகே.
அதனாலதான் என்ன சொல்றோம், ஒன்னு நீங்க வந்து செக் பண்ணி பார்க்கணும்.
ம்.
அதோட பெட்டர் இப்போ வந்து மேமோகிராம்ங்கிற டெஸ்ட்லாம் பண்ண சொல்றோம்.
ஓகே.
அது பண்ணோம்னா நம்ம வந்து கட்டி ஒரு 0.5 சென்டிமீட்டர்ஸ் இருக்கும்போதே கண்டுபிடிச்சிடலாம்.
ம் ம்.
அப்பவுமே நம்ம அது கேன்சரை கண்டுபிடிச்சிட்டோம்னா ஸ்டேஜ் 1Aல இருக்கும் பொழுது நம்ம சான்ஸ் ஆஃப் கியூர் இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 97%.
ஓகே. ஓகே டாக்டர், இப்போ வந்து கேன்சர்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய இருக்குது. ஸ்டொமக் கேன்சர் இருக்குது, பான்க்ரியாஸ் கேன்சர் கூட வருது, அதே மாதிரி லங் கேன்சர் இருக்குது, இந்த மாதிரி உங்களுக்கு பிளட் கேன்சர் இருக்குது.
ஆமா ஆமா.
உங்களுக்கு ரொம்ப சேலஞ்சிங்கான கேன்சர், இந்த பேஷண்ட்டை வந்து க்யூர் பண்ணுறது கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்குன்னா?
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நம்ம காமன் கேன்சர்ஸ்னு பாத்தீங்கன்னா லக்கிலி பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பிரஸ்ட் கேன்சர்ஸ், நமக்கு வந்து யூட்ரைன் கேன்சர்ஸ், இதுதான் பெண்கள்ல வருது.
பிரெஸ்ட் கேன்சர். ஓகே.
ஆண்கள்ல பாத்தீங்கன்னா லங், ஸ்டமக் எல்லாம் வரும்.
சரி.
இதுல ரொம்ப டிஃபிகல்ட் டு கியூர்னு பாத்தீங்கன்னா இந்த ஹெமட்டாலஜிக்கல் பிளட் கேன்சர்ஸ்ன்னு சொன்னீங்க இல்லையா, அது வந்து கொஞ்சம் ரொம்ப வீரியமா வளரும்.
ஆமாம்.
சில அக்யூட் பிளட் கேன்சர்ஸ் சொன்னீங்கன்னா அது வந்து உங்களுக்கு அந்த கண்டுபிடிச்சி நீங்க வந்து அது ஒரு 1-2 வாரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப கடகடன்னு ப்ரோக்ரஸ் ஆகும்.
ஓகே.
அதே மாதிரி சில கேன்சர்ஸ் கொஞ்சம் அக்ரெசிவா இருக்கும். அதாவது இந்த ஸ்டமக்ல வர்ற கேன்சர்ஸ், பேங்க்ரியாஸ்ல வர்ற கேன்சர்ஸ், அதே மாதிரி இந்த போன்ஸ்ல வர சில கேன்சர்ஸ், இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப அக்ரெசிவ்.
ம் ம்
அதாவது பார்த்தீங்கன்னா அது வந்து நமக்கு ரொம்ப விரைவான காலத்திலேயே வந்து அது பரவுறதுக்கான தன்மை ஜாஸ்தி இருக்கும்.
சரி,
அப்படி இருக்கும்போது என்னன்னா நீங்க பேஷண்ட் நம்ம கிட்ட வரும்பொழுதே பார்த்தீங்கன்னா அவங்களாம் ஸ்டேஜ் 3 ஸ்டேஜ் 4ல இருப்பாங்க.
இருப்பாங்க. ம்.
அதனால நமக்கு அதெல்லாம் கொஞ்சம் ட்ரீட் பண்றது கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருக்கும். இப்போ வந்து அதுதான் இன்னும் நிறைய ஜெனடிக் தெரபிஸ் தான் வந்துட்டு இருக்கு.
ஓகே
பட் இன்னும் வந்து அந்த மாதிரி கேன்சர்ஸ் தான் இன்னும் we are not able to achieve very good results.
Okay. So நீங்கள் வந்து அடிக்கடி இந்த விஷயம் சொன்னீங்க, பிரெஸ்ட் கேன்சரும் யூட்ரைன் கேன்சரும் தான் ரொம்ப குவைட் காமனாக இருக்குது.
இப்போ வந்து பெண்கள் அது ரொம்ப காமனா இருக்கு.
ஸோ பெண்களுக்கு ஏன் அது பெண்களுக்கு இது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கு?
ஏன்னா இந்த ரெண்டு ஆர்கன் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராலிஃபரேட்டிவ் ஆர்கன்ஸ். அதாவது நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்க உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா மார்பு இது.
ஓகே. மந்த்லி மந்த்லி.
ஆமா, ஏன்னா பெண்களுக்கு வந்து அந்த ஹார்மோன் இன்ஃப்ளூயன்ஸ்ல வந்து நமக்கு குழந்தைகள் பெற்றுக்கணும், அதே மாதிரி அந்த பிறக்கிற குழந்தைங்களுக்கு பால் உற்பத்தி ஆகணுங்கிறதுனால இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அந்த ஈஸ்ட்ரஜன் ப்ரொஜெஸ்ட்ரோங்கிற ஹார்மோனால ஏற்படுற சைக்கிள்ஸ்.
ம். ஆமாம். ஓகே.
இப்போ எப்படி நமக்கு யூட்ரஸ்ல வந்து சைக்கிள்ஸ் ஏற்படுதோ அதே மாதிரி பிரஸ்ட்லயும் அதே டைம்ல சேஞ்சஸ் ஏற்பட்டுட்டு இருக்கும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அந்த ப்ராலிஃபரேஷன் இது நடந்துட்டே இருக்கும் பொழுது அந்த செல்ஸ் எங்க அந்த செல்ஸ் அடிக்கடி வளர்ந்துகிட்டே இருக்கோ அந்த மாதிரி செல்ஸ் தான் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி கேன்சர் ஆகிறதுக்கான சான்ஸ் ஜாஸ்தி.
ஓகே.
அண்ட் ரெண்டாவது நான் சொன்னேன், இப்போ வந்து நிறைய ஹார்மோனல் ஓவர்லேஸ் நிறைய வந்துருச்சு. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து இப்போ நிறைய பெண்கள் வந்து முன்ன விட இப்போ கொஞ்சம் பெருசா இருக்காங்க. They are bigger body பார்த்தீங்கன்னா பெருசா இருக்காங்க.
ம் ம். ஆமாம் ஆமாம்
அண்ட் அதே மாதிரி இப்போ என்ன சொல்றோம்னா animal fats exposure, oestrogen, hyper ஈஸ்ட்ரஜனிசம்னு சொல்வீங்க நீங்க if you talk to any gynaecologist.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா எல்லாருக்கும் நிறைய அந்த ஈஸ்ட்ரஜன்ங்கிறது நிறைய இருக்கும்பொழுது இந்த ரெண்டு கேன்சர்ஸ் கொஞ்சம் காமன்.
அதே மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த கேன்சர் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க.
குழந்தைங்களுக்கு கேன்சர் வருது. லக்கிலி என்னன்னா அது கொஞ்சம் கம்மியாக தான் வருது.
கம்மியாக வருது.
குழந்தைகள்ல வர கேன்சர் எப்படி இருக்கும்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா they'll all be genetic. அதாவது ஏதாவது மரபணுல சேர்ந்ததா இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலயே அந்த கேன்சர் உற்பத்தி ஆகும்.
ஓகே.
இல்லாட்டி பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக கேன்சர்ஸ் வந்து கொஞ்சம் ஓல்ட் ஏஜ்ல தான் வரும். நான் சொன்னேன் இல்லையா, நிறைய வந்து உங்களுக்கு அந்த ஜெனட்டிக் சேஞ்சஸ் அக்யூமுலேட் ஆகிறதுக்கு வயசாயிடும்.
சரி.
பட் பெண்கள் குழந்தைங்க பிறக்கும் பொழுதே அந்த சேஞ்சஸ் இருந்ததுன்னா they develop these childhood cancers.
ம். Okay.
இது ரெண்டு விஷயம் என்னன்னா சைல்ட்ஹுட் கேன்சர்ஸ் கொஞ்சம் அக்ரெசிவா இருக்கும், சீக்கிரம் வளரும்.
ம்.
But at the same time ட்ரீட்மெண்ட்டுக்கு நல்லா கேட்கும். இப்போ நீங்க கீமோதெரப்பிலாம் கொடுத்தா நல்லா கரையிறதுக்கான வாய்ப்பு.
ஓகே.
அதனால luckily childhood cancers are rare. ரெண்டாவது we can achieve very good cures. அதாவது நம்ம குணப்படுத்துறதுக்கு ஈவன் ஸ்டேஜ் 4ல சில சைல்ட்ஹுட் கேன்சர்ஸை குணப்படுத்திடலாம்.
ஓகே. இந்த டியூமர்ஸ் பற்றி பேசலாம். இப்போ பினிங் டியூமர் இருக்குது, மேலிக்னன்ட் வந்து ஆப்வியஸ்லி கேன்சர்.
கேன்சர், ஆமா,
நார்மல் டியூமர்னா வந்து நம்ம பினிங் டியூமர் சொல்கிறோம்.
பினைன்னு சொல்றோம்.
ஸோ இதுக்கு இருக்கக்கூடிய அந்த டிஃப்ரென்ஸ் சொல்லுங்கள். இது எப்படி நம்ம?
அதான் பினைன் டியூமர்னா ஒரு கட்டி வளருது, அது பாத்தீங்கன்னா சுத்தி இருக்க டிஷ்யூவை ஃபார்ம் தொட்ட உடனே ஜாஸ்தி வளராது, அது அந்த இடத்துல கட்டியாவே இருக்கும்.
சரி. ஓகே.
இப்போ மலிக்னன்ட் டியூமர்னா தான் என்ன பிரச்சனைனா அது பக்கத்துல இருக்க டிஷ்யூவை தாண்டி வளர்ந்துகிட்டே போகும். இப்போ நீங்க பினைன் டியூமர்னா ஒரு இடத்துல இப்போ ஒரு பினைன், இப்போ ஃபைப்ராய்டுன்னு சொல்றோம் யூட்ரஸ்ல, அது பினைன் டியூமர்.
ஓகே. ம் ம்.
அது அந்த ஹார்மோன் சேஞ்ச் தான் கொஞ்சம் வளரலாம், பட் அங்க தாண்டி யூட்ரஸை தாண்டி வெளியே எங்கேயும் வளராது.
வளராது.
அதே மாதிரி அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் கொஞ்சம் மாறுச்சுன்னு சொன்னா அது ஸ்டாப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
அதனால ஃபைப்ராய்ட்ஸ் தான் பினைன்னு சொல்றோம். பட் அதே இது கேன்சர்னு என்ன ஆகும்னா அந்த யூட்ரஸை தாண்டியும் வெளியே போயிட்டே இருக்கும், அது வளரும், யூட்ரஸை தாண்டி வெளியே வளரும், பிளட்ல பரவ ஆரம்பிச்சிடும். ஸோ வேற ஆர்கன்ஸ், அதாவது நெறிக்கட்டிக்கு போகும், லிவர்ல போகலாம், லங்ஸுக்கு போகலாம்.
Okay. Okay.
அப்பதான் அது கேன்சர். அதான் malignant tumour, it's a cancer.
Okay.